சகோதரி கவிதா ஆண்டனி இருக்காங்க, அவங்கள பேச வருமாறு அழைக்கிறேன்.
இணைப்பில் இணைந்திருக்கும் என் இனத்தை சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் ஆஹ் இனிய மாலை வணக்கங்கள். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிய ராஜா சாரை பத்தி வாழ்த்தி பேசுறதுக்கும் பரவசத்தோட பேசுறதுக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆஹ் symphony அப்படிங்கிற ஒரு இசை கோர்வையை வந்து ஒரு ஹியூமன் ஒரு ஹியூமன் பாசிபிள் ஹியூமன் உருவாக்குறதுக்கு as per theory fourteen years அப்ராக்சிமேட்டா ஆகும்னு சொல்றாங்க. பட் நான் வந்து எட்டு திக்கும் கல்லடி வாங்கி எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கி வெறும் முப்பத்தஞ்சே நாள் அசால்ட்டா போட்டு முடிச்சிருவேன் அப்படின்ட்டு இந்த eighty two years young man வந்து போட்டிருக்காரு. ஸோ இது வந்து நம்மள மாதிரி தீவிர ரசிகர்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய ஒரு பரவசமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நான் சொல்றது உங்க எல்லாராலையும் எம்பத்தைஸ் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அவர் அவர் ரசிகையா முதல்ல வந்து அவரை வாழ்த்ததுக்கு முன்னாடி நான் என்னையே வாழ்த்திக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப லக்கின்னு நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அவர் இசையில ஒளிந்திருக்கிற அந்த பரவசத்தை உணரக்கூடிய அறிவோட கடவுள் என்ன படைச்சிருக்கான். இந்த இயற்கை வந்து என்ன படைச்சிருக்கு. ஏன்னா இப்ப நம்ம எல்லாரும் ஒரு பரவசத்தோட அவர் music கை வந்து ரசிக்கிறோம் இல்லையா, அந்த பரவசத்தை எல்லா சில பேர் உணர்றது இல்ல. சோ அந்த சில பேர் இருக்கிற ஜங்க்ல நான் பிறக்காம இந்த மாதிரி ஒரு அந்த அந்த அறிவோட நான் பிறந்திருக்கிறதுக்கு முதல்ல நான் என்னையே வாழ்த்திக்கிறேன். ஆஹ் ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் அவர் பாட்டை கேட்க நான் பரவசம் ஆகும் போது நான் அதை தான் ஃபர்ஸ்ட் நினைப்பேன், கடவுளே நல்ல வேளை எனக்கு இந்த அறிவை கொடுத்த அப்படின்னு அப்படின்னு நான் வந்து என்னையே வாழ்த்திக்குவேன். சோ அதுக்கு மேல ராஜா சார் என்ன வாழ்த்துறது, அதாவது எப்படி மதர்ஸ் டே அப்படிங்கிறது ஒரு நாள் கொண்டாட முடியாதோ, ஒவ்வொரு நாளும் அம்மா கால் தான் நம்மளுக்கு எல்லாமே, அதுதான் தஞ்சம்ங்கிற மாதிரி ராஜா சார் தான் என் வாழ்க்கைக்கே ஒரு ஒளி விளக்கு. என் வாழ்க்கை என்னோட என்னோட எல்லாத்துக்கும் அவர் தான். அவர் இல்லாத ஒரு நாள் என் ஏட்டில் இல்லை. சோ அப்படி ஒரு ஒரு தாய், ஒரு இரண்டாம் தாய் அவர் எனக்கு. சோ நான் இவர் மிஸ்டர் ஹரிஷ் முதல்ல பேசும்போது சொன்னாரு, நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன், நான் செவன்டிஸ் எயிட்டிஸ்ல ஏன் பிறக்கலன்னு. சோ நான் அவருக்கு சொல்றேன், நான் லக்கி அந்த விஷயத்துல. நான் செவன்டி செவன்ல பிறந்தேன். அன்னக்கிளியோட ஸ்டார்ட் ஆச்சு என்னோட லைஃப் ஜேர்னி. அதோட பல விஷயங்கள் இந்த உலகம் என்னும் மாயையில பல விஷயங்கள் என்னோட சேர்ந்து உங்க எல்லாருக்கும் சேர்ந்த மாதிரி எனக்கும் உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ், அது இது, வாழ்க்கை, ஜாப் அப்படின்னு சேர்ந்து போய்கிட்டே இருக்கிறேன். தனியா வந்தேன், தனியா ஒரு நாள் பிரியும் போது இந்த கூட வந்ததெல்லாம் போயிடும். ஆனா அந்த அவருடைய இசை மட்டும் அந்த காத்துல கலந்து என் கூட இருக்குங்கிறத நான் ரொம்ப முழுமையா நம்புறேன். ஏன்னா அது மட்டும் என்னோட ஞாபகத்தையோ என்னுடைய அந்த சோலை விட்டு பிரியாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பயங்கரமான ஒரு நம்பிக்கை. அண்ட் இன்கிரெடிபிள் இந்தியா போல இன்கிரெடிபிள் ராஜான்னு சொன்னாரு. பட் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த இந்தியா இன்கிரெடிபிள் ஆனதே இசைஞானி இங்க பிறந்ததுனாலதான் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். சோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் ராஜா சாரை பத்தி பேசுறதுக்கு இந்த ஃபியூ மினிட்ஸ் எனக்கு கிடைச்சதுக்கு. சோ உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து, உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் ராஜா சாருக்கு பாதங்களில் வணக்கம். Thank you, thanks.